ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அஞ்சலி அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. மகேஷ் அங்கே வராரு. என்ன அஞ்சலி ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்க, எங்கேயாவது போக போறியா அப்படின்னு கேட்க, அதுக்கு அஞ்சலி வந்துட்டு ஆமாம் அம்மா வீட்டுக்கு போக போறேன் அப்படின்னு சொன்னதுமே மகேஷ்க்கு பயங்கர ஷாக்கு. என்ன சொல்ற, வீட்டில இருந்து யாராவது ஏதாவது கால் பண்ணாங்களா அப்படின்னு கேட்க, இல்லை நான் தான் போக போறேன், எக்ஸாம் வருதுல அதான் அப்படின்னு சொன்னதுமே அதுக்கு மகேஷ் வந்துட்டு எக்ஸாம் வந்தா என்ன, இங்கிருந்து எக்ஸாமுக்கு போனா போச்சு அப்படின்னு சொல்ல, அதுக்கு அஞ்சலி இல்லை இங்கிருந்து காலேஜ் ரொம்ப தூரம், ட்ராவல் டைம் அதிகமாக இருக்கும், ஆனால் அம்மா வீட்டிலேருந்து காலேஜ் ரொம்ப பக்கத்தில் இருக்குது, அந்த ட்ராவல் டைமில் நான் அங்கே படிப்பேன், அதனால தான் அம்மா வீட்டுக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே மகேஷோட முகமே மாறிடுது. என்ன அஞ்சலி சொல்கிற நீ, நீ ஏதாவது ஜோக் பண்ணுறியா, இங்கே பாரு இப்படியெல்லாம் சொல்லாத அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு அஞ்சலி நான் ஏன் ஜோக் பண்ண போகிறேன், நான் உண்மையை தான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே உடனே மகேஷ் ஏதேதோ யோசிக்க ஆரம்பிச்சிருவாரு. என்ன அஞ்சலி சொல்கிற நீ, இவ்வளோ நாளும் நீ ஏன் கூட இருந்த, இப்போ நீ விட்டுட்டு போக போறேன்னு சொல்ற, நான் எப்படி இங்கே இருப்பேன் தனியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்டதுமே அஞ்சலிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. இவ்வளோ நாளும் நீ கூட இருந்துட்ட, நீ இல்லாம என்னால ஒரு நாள் கூட இருக்க முடியாது, ஆனா இப்போ நீ ஒரு வாரம் அங்க இருக்க போறேன்னு சொல்ற, நான் எப்படி இருக்க முடியும் சொல்லு, நீ என்னை விட்டுட்டு போயிடுவியா அப்படின்லாம் வந்து கேட்டதுமே அஞ்சலிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. உடனே மகேஷ் கிட்ட, இங்க பாருங்க நான் எக்ஸாம்க்காக தான் யோசிச்சேன், நீங்க இப்படிலாம் கஷ்டப்படுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல, சரி விடுங்க நான் போகல அப்படின்னு சொல்ல உடனே மகேஷ் திரும்பவும் மாத்தி சொல்றாரு. சரி நீ போ பரவாயில்ல அப்படின்னு ரொம்ப கோவமா சொல்ல அஞ்சலி வேண்டான்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவருக்கு கோவம் வந்து வந்தாலும் அதை வெளிப்படுத்திக்காம அப்படியே அஞ்சலி கிட்ட பொறுமையா பேசுற மாதிரி பேசுறாங்க. இங்க பாரு அஞ்சலி, நீ விருப்பப்பட்டுட்ட, அதனால நீ உங்க அம்மா வீட்டுல இருந்து எக்ஸாமுக்கு போ, நான் சொல்றேன்ல, நான் ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன், நீ ஒழுங்கா படி அப்படின்னு கோவமா சொல்லிட்டு மகேஷ் அங்கிருந்து போயிடுறாரு. இன்னொரு பக்கம் அஞ்சலியோட அப்பாக்கு இன்னும் ரெண்டு வருஷம் சர்வீஸ் நமக்கு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற சமயத்துல அவரை ஹெச்ஆர் கூப்பிட்டு இன்னும் உங்களுக்கு ரெண்டு மாசம்தான் சர்வீஸ் இருக்கு, ஏன்னா இந்த கம்பெனியோட ரூல்ஸ் எல்லாம் மாறிடுச்சு, அதனால நீங்க இந்த கம்பெனியில வேலை செய்ய முடியாது, ரெண்டு மாசம்தான் வேலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இதனால அவரு ரொம்ப சோகத்துல இருப்பாரு. இன்னொரு பக்கம் கவினுக்கு உடம்பு சரியில்லாம போக அவரை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. அங்க டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு கவினோட அப்பா கிட்ட உண்மையை சொல்லிடுறாரு. உங்க பையன் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் அவர் அதிகமா குடிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னதுமே அதை கேட்டு அவரு பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. என் பையனுக்கு இந்த பழக்கம்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு அந்த டாக்டர் கிட்ட ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காரு. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.